ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைஃப்பில் ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு விஷயங்களில் ஒரு ஈடுபாடு இருக்கும். ஒருத்தங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நமக்கு சுத்தமே பிடிக்காம இருக்கும். நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போ சொல்ல போகிற ஒரு விஷயம். இப்போ என்னோட வீட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எனக்கு எந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா வந்துட்டு கிச்சன். கிச்சன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. ஏன்னா எனக்கு சமையல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், கொஞ்சம் இல்லை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். முக்கியமாக ஆண்கள் வந்துட்டு சமையலை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஆண்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த இடத்த எப்படி பண்ணி போட்டாலும் சரி, கச்ச கொச்சான்னு ஆக்கி போட்டாலுமே சமையலை ஃபாஸ்ட்டாக முடிப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போது அவங்களுடைய படிப்பு முடிஞ்சு ஏதாவது ஒரு வேலைக்கு எங்கேயாவது போய் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் சமையல் அப்படின்றது சுத்தமாக பிடிக்காத ஒரு ஆளாகவே இருந்தாலும் காலப்போக்கில் சமைச்சு சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள ஆவாங்க, சமைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அப்படி அப்படியே அது இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். மேலும் மேலும் ஒன்றில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு கண்டிப்பாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்லேருந்து நான் சென்னையில் இருந்திருக்கேன். ஸோ தனியாக அப்போன்றது கிடையாது, நான் முன்னாடி வீட்டில் இருக்கிற டைம்லேயே எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ இன்னைக்கு வீட்டில் வந்துட்டு அம்மா அவரைக்காயில் வந்துட்டு, அவரைக்காயா அவரைக்காய் இல்லைங்க, காய் பேர் என்ன நான் காட்டுறேன், யோசிச்சு சொல்கிறேன். அவரைக்காய் இல்லை, அவரைக்காய் தானா, நான் பார்த்து சொல்கிறேன். அதில் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஒன்று பண்ணாங்க. செம சூப்பராக இருந்துச்சு. அவங்க பண்ணுறேன்னு ஐடியா சொன்னதுமே வந்துட்டு சரி அதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். இன்றைக்கி நான் அதை உங்களுக்கு இப்போது காட்டுறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். சாரிங்க, அவரைக்காயில் கோவக்காய். சரியா, அதை நல்லா கழுகி இதே மாதிரி நீட்டாக, அது கட் பண்ணுறதே ஒரு கலைங்க, நீட்டாக கட் பண்ணி எடுத்து கடலை மாவு ரெண்டு மூணு கரண்டி, நம்ம எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கடலை மாவு, மஞ்சள் தூள், பெப்பர் பவுடர். எங்கள் வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் காரம் அதிகமாகவே நாங்கள் எடுத்துப்போம். அதனாலேயே வந்துட்டு இதில் போடுற மாதிரிலாம் பார்த்து நீங்கள் போட்டுறாதீங்க. எனிவே உங்களுக்கு அது எப்படின்றத பார்த்துக்கோங்க. பெப்பர் பவுடரோட சேர்த்து மிளகாத்தூள், உப்பு, இவ்வளோத்தை மட்டும் போட்டு நல்லா விரவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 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 என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி, இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஆனாலுமே பார்த்துக்கோங்க. கல் இது சீனச்சட்டி, சீனச்சட்டினா என்ன சொல்லுவீங்க? வடை வடை சட்டி. வடை சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைடுமே நல்லா பொரியிற, நல்லா கவர் ஆகுறது மாதிரி நம்ம சாதாரணமாக இந்த காய் பஜ்ஜி எல்லாம் போடுவோம் இல்லையா, மிளகா பஜ்ஜி எல்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ அதுக்குமே நம்ம வந்துட்டு இதே மசாலா தானே யூஸ் பண்ணிப்போம். இதே மாதிரி போட்டு எடுத்தீங்கன்னு வைங்களேன், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக ஏதோ நெத்திலி ஃப்ரை மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தம்பியை கூப்பிட்டு வந்துட்டேன். அவன் அங்கன்வாடி போயிருந்தாரு, அவரை கூப்பிட்டு வந்தேன். அவர்கிட்ட நீ வா உனக்கு ஒன்று நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து எடுத்து காட்டினா, இது எந்த நச்சா அப்படின்னா அவர் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
കൊള്ളാമോ? സൂപ്പറായിരിക്കണം. നിർത്താം. ആ.
சூப்பராக இருக்கும்.
കൊള്ളാമോ? എങ്ങനെ സൂപ്പർ എന്ന് പറ.
இதுல என்ன விஷயம்னா, இது ரொம்ப கிறிஸ்பியா இருந்துச்சு. வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப கிறிஸ்பியா இருந்தது. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகருன்னு அது கடிச்சு திங்கிற மாதிரி ஒரு அது ஒரு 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 என்ன சொல்றது, ஃபுல் அண்ட் ஃபுல் வெந்திருக்காது இல்லையா. கோவக்காய் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வேகலை, ஆனால் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். அது ஒரு டேஸ்டாக இருக்கும். எப்போவுமே காய்கறிகள் அதிகமாக வேக வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது அதுக்கேற்ற மாதிரியே இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.